துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைத்து உங்க வாழ்க்கையை மாற்ற முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, உங்க வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலுமே, பண கஷ்டம், மன கஷ்டம், எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்த நாணய பரிகாரம் செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில நீங்கள் செல்வ செழிப்போடு வளமோடு வாழ முடியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி 3 5 ரூபாய் நாணயத்தை முதல்ல நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இதுலதான் நீங்க பரிகாரம் செய்ய போறீங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு முன்பு 3 5 ரூபாய் நாணயத்தையும் ஒரு நல்ல தண்ணியில கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு நீங்க ஒரு மஞ்சள் துணியை எடுத்து வச்சுக்கணும். இந்த மஞ்சள் துணியை நீங்க 5 ரூபாய் முடிஞ்சு வைக்கிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்க கோவில்ல தான் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்க வந்து உங்களுடைய வீட்லயே பண்ணலாம், பூஜை அறையிலுமே பண்ணலாம். இந்த பதிவு நீங்க எங்க இருந்து பார்த்தாலுமே, எந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலுமே அங்கிருந்தே நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணலாம். இந்த பரிகாரத்தை எப்ப பண்ணணும், என்னென்ன கோரிக்கைக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். முதல் 5 ரூபாய் நாணயத்தை துலாம் ராசிக்காரங்க எடுத்துக்கோங்க. குலதெய்வ வழிபாடை நீங்க முழுமையா செய்யணும். இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ஆண்களுக்கு ஒரு குலதெய்வம் தான். பெண்களை பொறுத்த வரைக்கும் தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கணவன் வழி குலதெய்வம், 3 குலதெய்வத்தையும் நினைச்சுக்கோங்க. ஆண் வந்து முதல் 5 ரூபாய் நாணயத்தை உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. பெண் 3 குலதெய்வங்களை நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா முதல் 5 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில முடியணும். முடிவதற்கு முன் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகணும். இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியாகணும்னு ஏன் வேண்ட சொல்றோம் அப்படின்னா துலாம் ராசி அன்பர்கள் நிறைய பண பிரச்சனையை சந்திக்கிறீங்க. இந்த பணம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில பெரிய சங்கடத்தையும் பிரச்சனையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்துது. கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கல, இல்ல என்னால ஒரு ப்ராப்பரா ஒரு இஎம்ஐ கூட கட்ட முடியல, பண செலவுல பண ரீதியா ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. பணம் வந்து நம்மளை ஆட்டு வைக்குமா அப்படின்ற ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களும் பணம் தான் உங்களை ஆட்டு வைக்கிறது அப்படின்றத இதுக்கு முன்னாடி வருஷத்துல நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. உங்களை சுத்தி இருக்க சொந்தக்காரங்களா இருந்தாலுமே சரி, குடும்ப உறவினர்களா இருந்தாலுமே பணத்திற்காக மட்டும்தான் உங்ககிட்ட பழகுவாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் உங்களுக்கு ஃபோனே பண்ணுவாங்க. நார்மல் கால் அப்படின்றது உங்களை விசாரிக்கிறதுக்காக, சாப்பிட்டீங்களா, வண்டியில பெட்ரோல் இருக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களான்னு யாரும் கேட்கவே மாட்டாங்க. காரணம்னா துலாம் ராசி வந்து கருவேப்பிலை மாதிரி தேவைப்படும் பொழுது உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க, தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் தூக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. காரணம் நீங்க இல்லைன்னா எங்கேயுமே சந்தோஷம் கிடையாது, நீங்க இருந்தாதான் எல்லாருக்குமே நிம்மதி. ஸோ அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தரக்கூடிய இந்த பரிகாரத்தில் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகணும்னு குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு முதல் 5 ரூபாய் நாணயத்தை நீங்க வேண்டிக்கோங்க. இப்போ பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாகிடுச்சு, ஃபுல்லாவே நிவர்த்தி ஆயிடுச்சு, கடன் அடைச்சிட்டீங்க அப்படின்னா இந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு கோவில்ல உண்டியல்ல போட்டணும். எப்படி சேர்க்கணும்னா பூவோடு சேர்த்து உண்டியிலையும் போடலாம், தட்டுலையும் போடலாம். அந்த 5 ரூபாய் எனக்கு கம்மியா இருக்கு அப்படின்னா நீங்க 11 ரூபாய் வைக்கலாம், 101 ரூபாய் வைக்கலாம். உங்களுடைய வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க அந்த நாணயத்தை நீங்க செய்யலாம். இப்போ வந்து நான் ஒரு 5 ரூபாய் முடிஞ்சு வச்சுட்டேன், அதுக்கப்புறம் கோவிலுக்கு எனக்கு வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் நான் என்னுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி போடுறேன்னா அது தாராளமா போட்டுக்கலாம். அடுத்த விஷயம், இந்த குல தெய்வத்திற்கு எந்த நேரத்தில் முடிஞ்சு வைக்கணும்னா தேய்பிறை பஞ்சமியில முடிஞ்சு வைக்கணுங்க. என்னைக்கு தேய்பிறை பஞ்சமி வருதோ அன்னைக்கு துலாம் ராசி அன்பர்கள் இந்த 5 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். இந்த 5 ரூபாய் முடிஞ்சு வைக்கிறதால பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா 48 நாள்ல இருந்து 6 மாசத்துக்குள்ள ஃபுல்லா சரியாயிடும். ரெண்டாவது 5 ரூபாய் நாணயம் எதற்காகனா, துலாம் ராசிக்காரங்க அடுத்தவங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்காகவும் ரொம்பவே போராடுவாங்க. ஆனா தன்னுடைய உடம்பு பிரச்சனை, நம்மளுக்கு ஏன் பேக் பெயின் இருக்கு, நம்மளுக்கு ஏன் செஸ்ட் பெயினா இருக்கு, ஸ்கின் ப்ராப்ளம் ஏன் வருது, அதிகமான உடல் உபாதைகள் ஏன் வருதுன்னு ஒரு நாள் கூட யோசிக்கவே மாட்டாங்க. நிறைய மாத்திரை போடுவாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு வேலைக்கு போவாங்களே தவிர அவங்களுடைய வாழ்க்கையில ஓட்டம் நிற்கக்கூடாது, லீவ் போடக்கூடாது. ஆனா தன்னை பற்றிய கவலையும் சிந்தனையும் இருக்கும், மத்தவங்களை பத்தி இருக்கும். ஆனா தனக்குன்னு வரும்பொழுது ஒரு இருக்க மாட்டாங்க. அதனால ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது. முக்கியமா மனதளவுல தைரியம் வந்து குறையவே கூடாது. அதே மாதிரி உங்களால் யாருக்கும் தேவையில்லாத பிரச்சனையும் சங்கடமும் வரக்கூடாது. யாராலையும் தேவையில்லாத பிரச்சனை நம்ம வாழ்க்கையில வரக்கூடாது. எந்த விதமான அசிங்கங்களையும் அவமானங்களையும் வரும் காலகட்டத்துல நீங்க அனுபவிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்க உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் முருகன், சாய்பாபா, விநாயகர், ஏன் உங்களுக்கு மனதில் தோன்றும் எந்த விதமான ஆண் தெய்வமா இருந்தாலும் பெண் தெய்வமா இருந்தாலுமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கோங்க. தேய்பிறை அஷ்டமியில் ரெண்டாவது 5 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இதுல நீங்க என்னென்ன கோரிக்கைக்கு வேண்டிக்கணும் அப்படின்னா, உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி வாகன விபத்துகள் நிகழாம இருக்கணும். அதே மாதிரி எந்த சகோதர வழியிலையும் பிரச்சனை வரக்கூடாது, தேவையில்லாத அலுவலக அசிங்கங்கள் அவமானங்கள் வரக்கூடாதுன்னு நிறைய விஷயங்கள் இதெல்லாம் யோசிச்சு வேண்டிக்கிட்டு நீங்க இந்த 5 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. தேய்பிறையில் காலை மாலை எப்ப வேணா நீங்க வேண்டிக்கலாம் தேய்பிறை அஷ்டமியில். இப்போ வேண்டுதல் நிறைவேறினதுக்கு பிறகு நீங்க எந்த தெய்வத்துக்காக அந்த வேண்டுதல் வேண்டுனீங்களோ அந்த கடவுளுக்கு கொண்டு போயிட்டு அந்த நாணயத்தை கோவில்ல செலுத்திடுங்க. மூன்றாவது 5 ரூபாய் நாணயம். இந்த மூன்றாவது 5 ரூபாய் நாணயத்தை உங்களுக்கு பர்சனலா நிறைய பிரச்சனை இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பிரச்சனை கம்மியா, திருமண வாழ்க்கையே வந்து மோசமா இருக்கும்.
இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கலாம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில புத்திர பாக்கியம் ஏற்படாமல் கூட இருக்கலாம். இல்ல வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கலாம், விபரீத பிரச்சனைகள் இருக்கலாம், உள்ளுக்குள்ள பயம் இருக்கலாம். உங்களுக்கு புதுசா ஒரு வியாதி வருது அப்படின்ற மாதிரி புதுசு புதுசா பிரச்சனை துலாம் ராசி அன்பர்களுக்கு தான் வரும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமான தீர்வு, ஒரு நியாயமான கோரிக்கையை வேண்டுதலா வைக்கலாம். கண்டிப்பா உங்களுக்குன்னு சுயஜாதக அடிப்படையில பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு அஷ்டமாதிபதி தசை நடக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ராகு கேது பிரச்சனைக்குரிய கிரகங்களாக இருக்கும் சுய ஜாதகத்துல. ஸோ இந்த மாதிரி என்ன தனித்துவமான பிரச்சனைகள், வேலையில பிரச்சனை, இல்ல ஒரு நபரால அதிகமா மிரட்டப்படுறீங்க, உங்களால எவ்வளோ முயற்சி பண்ணாலும் தோத்துட்டே இருக்கீங்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சரி பண்ணக்கூடிய இந்த மூன்றாவது விஷயம் உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு விஷயம். உங்க வாழ்க்கையில வெளியே சொல்ல முடியாத ஒரு கஷ்டம் மனசுல இருக்கு அப்படின்னா அதை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டிக்கிட்டு மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை அன்று நீங்க முடிந்து வைக்கணும். எந்த மாசமா இருந்தாலுமே சரி, முதல் வெள்ளிக்கிழமை, நம்ம சொல்றது ஆங்கில மாதம் கிடையாது, தமிழ் மாதத்துல முதல் வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் நீங்க வந்து 5 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். இப்போ தை மாதம் மாசி மாதம் அப்படின்னா மாசி மாதத்துல வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, அப்படி இல்லைன்னா பங்குனியில் முதல் வெள்ளிக்கிழமை. இதுல நீங்க 6 மணிக்கு மேல், அதாவது சாயந்தரம் 6 மணிக்கு மேல் 5 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இந்த வேண்டுதல் யாருக்காக வேண்டணும் அப்படின்னா, இந்த வேண்டுதல் உங்களுடைய எல்லையம்மன்னு சொல்லக்கூடிய உங்க ஊரில் இருக்கக்கூடிய ஊரின் கடைசி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க ஒரு ஊர்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த ஊர்ல 4 திசைகளில் எந்த திசையை வேணா எடுத்துக்கோங்க. அந்த திசையின் இறுதியில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். இப்போ நீங்க இருக்க கோவில கிழக்கு திசை லாஸ்ட்ல ஒரு விநாயகர் கோவில் இருக்கு அப்படின்னா நீங்க எல்லை கோவில் எந்த கடவுள் இருக்காங்களோ அந்த கோவிலை நீங்க எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை எதுவுமே கிடைக்கல அப்படின்னா ஊருக்கு ஒரு நடுவுல ஒரு பிள்ளையார் இருப்பாங்க, அரச மர விநாயகர் இருக்கலாம், யாரை வேணா நீங்க எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இப்போ ஒரு கோவில் தான் இருக்கு அப்படின்னா அந்த கோவிலையும் நீங்க எடுத்துக்கலாம். அந்த கோவிலுக்கு மட்டும் இந்த 5 ரூபாய் நாணயத்தை வேண்டிக்கோங்க. அந்த நாணயம் கண்டிப்பா உங்க வேண்டுதலையை நிறைவேற்றும். நிறைவேறிய பிறகு அந்த நாணயத்தை அந்த கோவிலுக்கு எடுத்துன்னு போய் வச்சிடுங்க. இப்போ இந்த பதிவு நீங்க இதை பார்த்துட்டு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. 100% உண்மைங்க. இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.